வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா சுவையான chow chow கில்லு பக்கோடா தாங்க செய்ய போகிறேன். இது சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மொறு மொறுன்னு அருமையாக இருக்குது. வாங்க இந்த கில்லு பக்கோடா எப்படி செய்கிறோன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் ஒரு காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் இருக்க தோலெல்லாம் சீவி இந்த காயை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு ஒரு காய் துருவியில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த காயை ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுல துருவுறதை விட கொஞ்சம் மீடியம் சைஸாக துருவி எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா பூ மாதிரி வரும். அதில் நல்லா நூல் நூலாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. நல்லா நூல் நூலாக ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இந்த காயை நல்லா துருவி எடுத்துக்கலாம். மொத்த காயுமே இப்போ எல்லா காயுமே துருவியாச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக துருவியாச்சு. இப்போ இதில் ஒரு முக்கியமான வேலை பார்த்தீங்கன்னா இந்த காயில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுக்கணுங்க. டைட்டாக தண்ணி இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு பக்கோடா அந்த அளவுக்கு வராது. இந்த ஒரு காய்க்கு எவ்வளவு தண்ணி வரப்போகுது பாருங்கள். உண்மையிலே ரொம்பவே சத்தான காய்ங்க. இந்த சம்மருக்கு இந்த காயை கண்டிப்பாக அடிக்கடி நம்ம சேர்த்துக்கணும். நல்லா டைட்டாக பிழிஞ்சு எடுத்துடணும். இப்போ இதே இந்த கில்லு பக்கோடா வச்சு நம்ம குழம்பு மாதிரியோ இல்லை கிரேவியோ செய்தோம்னா இந்த தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் அதிலேயே நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் பக்கோடா செய்யும்போது அந்த மாதிரி சேர்க்க முடியாது. இந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் கொஞ்சம் உப்பு மிளகு பொடி சேர்த்து நம்ம குடிக்க கூட செய்திடலாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை பூசணி ஜூஸ் டேஸ்ட்டு தான் இருக்குது. அதனால் வேஸ்ட் ஆக்காமல் இதை குடிச்சிடலாம். நாங்கள் அப்படி தான் செய்தோம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையுமே இந்த துருவின காய் எல்லாத்தையுமே நல்லா ஒட்டை டைட்டாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த தண்ணி நமக்கு தேவைப்படாது, இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு துருவன காய் வந்திருக்கு. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. 10 பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். குட்டி குட்டி பல்லு பூண்டாக இருந்ததுன்னா நீங்கள் தோலோட கூட அப்படியே போட்டுக்கலாம் நம்ம. இப்போ காரத்துக்கு 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கம கமன் வாசனையாக இருக்குங்க இந்த மசாலா சேர்க்கும்போது. பாருங்கள், இப்போ துருவின காய் எடுத்துக்கலாம். இந்த காய் பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு டைம் ரெண்டாவது டைமும் நல்லா டைட்டாக பிழிஞ்சு எடுத்தேன். அதுலேயும் கொஞ்சம் தண்ணி வந்துச்சு. இப்போ இதில் நல்லா பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் காரத்துக்கு தனி மிளகாய் பொடி கொஞ்சம் தனியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த சவுச்சோ வந்து கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் மிளகாய் பொடி சேர்க்கும்போது அந்த இனிப்புக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்குறேங்க. இதில் ஒரு முக்கால் வாசி இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் மீதி இருக்கட்டும், தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ உப்பும் பெருங்காய பொடியும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து விட்டுட்டு நல்லா பிசைஞ்சிடலாம்.
இதுக்கு மாவெல்லாம் அளவு கிடையாதுங்க. நம்ம எடுத்துருக்கிற காய் எந்த அளவுக்கு வருதோ அதை வச்சு தான் மாவு சேர்க்குற மாதிரி இருக்கும். நான் எடுத்துருக்க இந்த மீடியம் சைஸ் காய்க்கு நான் இந்த அளவில் சேர்த்துருக்கேன். இன்னும் பெரிய காயாக இருந்ததுன்னா, இல்லை நீங்கள் 1 2 கூட அந்த மாதிரி சேர்க்குறதா இருந்தால் கூட அதுக்கேற்ற மாதிரி காரமெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம பாருங்கள், பிசைய பிசைய நமக்கு தெரிஞ்சிடும். இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அந்த எடுத்து வச்சுருக்கிற மாவையும் சேர்த்துக்கலாம். இன்னும் கூட தேவைன்னா நம்ம சேர்த்துக்க வேண்டியதாங்க. மாவு நம்ம கரெக்டான பதமாக வர வரைக்கும் மாவு சேர்த்து பிசைஞ்சிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக இருந்தால் போதும். நல்லா எடுத்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்குது பாருங்கள். அப்போ நம்ம கிள்ளி கிள்ளி போடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாவு ரெடி பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வச்சிடக்கூடாதுங்க, உடனே போட்டுடணும். ரொம்ப நேரம் இருந்ததுன்னா தண்ணி விட ஆரம்பிச்சிருது. அதனால் டக்குன்னு உடனே நீங்கள் போட்டுருங்க. நல்லா எண்ணெய் காய வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிள்ளி கிள்ளி போட்டுடுங்க. நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா இந்த மாதிரி சின்னதாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வேகும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மசாலா வாசனை வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். அவ்வளவுதாங்க, அருமையான சவு சவுக்காய் கில்லு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆனியனில் போடுவோம், இல்லைன்னா முட்டைகோஸ், காலிஃப்ளவர் இந்த மாதிரி குடமிளகா இதில் கூட போடுவோம். ஆனால் சவு சவுவில் அதிகமாக போட மாட்டாங்க. நீங்கள் போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக வெளியே நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த சவு சவு கில்லு பக்கோடாவை ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக ரொம்பவே அருமையாக இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.